Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம டேஸ்டி குக்கில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான லஞ்ச் மண் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி வைக்கிற ஒரு குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வச்சா போதுங்க, சைடிஷு எதுவுமே வேண்டாம், இது ஒன்றே போதுங்க. அவ்வளோ சோறு நம்ம சாப்பிடுவோங்க. அவ்வளோ சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் சிறிய ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயத்தையும் சேர்த்தாச்சுங்க. காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் உப்பு போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நான் புளி கரைச்சி எடுத்துருக்கேன், அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இல்லை, இப்போ நம்ம பொடியில் ஒன்றும் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. இப்போ நல்லா 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா நமக்கு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்குதுங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு இல்லைன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே நம்ம 2 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு தாங்க இறக்கணும். ரொம்பவும் தண்ணியாக வச்சா நமக்கு டேஸ்ட் இருக்காங்க. இந்த மாதிரி நல்லா வற்றி நல்லா ஒரு கரண்டி அப்படியே சாதத்தை மேலே ஊற்றி நல்லா சுடு சாதம் வச்சுட்டு சுட சுட இதையும் ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி பிசைந்து வாய் பொசுக்க கை பொசுக்க சாப்பிட்டீங்களாக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ சோறு சாப்பிடுவோன்னே நமக்கு தெரியாதுங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி இந்த குழம்பு வைப்போங்க. ஒன்றுமே இல்லைனாலும் பரவாயில்ல, என்ன தான் நம்ம வகையாக சமைச்சு சாப்பிட்டாலும் இந்த குழம்புக்கு ஈடே ஆகாதுங்க. நாங்கள் அடிக்கடி வைக்கிற குழம்புங்க எங்கள் வீட்டில். அதான் நீங்களும் ஒரு தடவை வச்சிங்கன்னா நீங்களுக்கும் அடுத்து இது வைக்க தோணும். வெங்காயம் இருந்தால் போதும், இந்த குழம்பு வச்சுருவோம், நமக்கு மைண்டு செட் ஆயிடுவோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் சாதம் படிச்சுட்டேங்க. ஏன்னா சாதம் எல்லாருக்கும் படிக்க தெரியல, அதனால் நான் சாதத்தை நான் காட்டலை. இந்த மாதிரி நம்ம சுடு சாதத்தில் வச்சுட்டு இப்படி ஊற்றி சாப்பிட்டோம்னாக்கா அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே சுட சுட பிசைந்து சாப்பிடும்போது சட்டியே காலியாக, நீங்கள் கடைசியில் சட்டி இருந்தால் கூட சோறு பெரட்டி சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நமக்கு சைடிஷே தோணவே தோணாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா, லஞ்ச் மெனு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் லஞ்ச் மெனு கொடுக்குறேங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.